அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேத்தி அது குரான் வந்து கொஞ்சம் புதுசாக சொல்லணும்னு நினச்சி ஃபேஸ் காட்டாமல் இது போட்டேன். அதில் நாற்பத்தி ஒன்று வரைக்கும் முடிச்சுட்டேன் அல்ஹம்துலில்லாஹ். நாற்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி பதினோரு அத்தியாயம் பனு இஸ்ராயில் அல்ஹம்துலில்லாஹ். அதை ஓதுறேன், இன்ஷால்லா கேளுங்க. குரான் வந்து தமிழ் மொழியில் மொழிபெயர்த்துட்ருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். கேட்க முயற்சி பண்ணுங்கள். குரானை பற்றி கேட்டிங்கன்னா அல்லாஹ் நன்மை அதிகப்படுத்துவான். இன்ஷால்லா கேட்க முயற்சி பண்ணுங்கள். வசனம் நாற்பத்தி ஒன்று. இந்த குரானில் அவர்கள் சிந்திப்பதற்காக சான்றுகளை விவரித்துள்ளோம். இது அவர்களுக்கு வெறுப்பை தவிர வேறெதையும் அதிகரிக்கவில்லை. அவர்கள் சொல்வதைப் போன்று அவனுடன் வேறு கடவுள்கள் இருந்திருந்தால் அப்போது அர்ஷுக்குரியவனை நோக்கி அவர்கள் அவனை மிகைக்க அவனை மிகைக்க ஒரு பாதையை தேடியிருப்பார்கள் என்று கூறுவீராக. அவன் தூயவன், அவர்கள் கூறுவதை விட்டும் மிக பெரும் உயர்வு மிக்கவன். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றின் உள்ளவையும் அவனை போற்றுகின்றன. அவனது புகழை கொண்டு போற்றதா அவனை அவனது புகழை கொண்டு போன்றதா எந்த ஒன்றும் இல்லை. எனினும் அவை போற்றுவதை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள். அவர் அவன் சகிப்புத்தன்மை மிக்கவன், மிக மன்னிப்பவன். அல்ஹம்துலில்லாஹ். நபியே, நீர் குரானை ஓதினால் உமக்கும் மறுமையை நம்பாதவர்களுக்கும் இடையே மறைக்கப்பட்டுள்ள ஒரு திரையை ஏற்படுத்துகிறோம் திரையை ஏற்படுத்துகிறோம். அதை விளங்க முடியாதவாறு அவர்களின் உள்ளங்களில் திரைகளையும் காதுகளின் செவிடையும் ஏற்படுத்தியுள்ளோம். குரானின் உமது இறைவனை தனித்தவனாக நீர் எடுத்துரைக்கும் போது அவர்கள் வெறுப்புடன் தமது முகத்தை காட்டி திருப்பி செல்கின்றனர். நபியே, உம்மிடம் அவர்கள் செவியேற்கும் போது எதை செவியேற்கிறார்கள் என்பதையும் அந்த அநியாயக்காரர்கள் தமக்குள் ரகசியமாக பேசுகையில் சூனியம் செய்யப்பட்ட மனிதரையே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று கூறுவதையும் நாம் நன்கறிவோம். உமக்கு எவ்வாறு உதாரணங்களை கூறுகின்றனர் என்பதை கவனிப்பீராக. அவர்கள் வழிகெட்டு விட்டனர். எனவே அவர்கள் சரியான பாதையை அடைய சக்தி பெற மாட்டார்கள். எலும்புகளுக்கும் மக்கி போனவையாகவும் நாம் ஆகிவிட்டாலும் புதிய படைப்பாக எழுப்பப்படுவோமா என அவர்கள் கேட்கின்றனர். நீங்கள் கல்லாகவோ அல்லது இரும்பாகவோ அல்லது உங்கள் உள்ளத்திற்கு பெரியதாக தெரியும் ஏதேனும் ஒரு படைப்பாகவோ ஆகிக் கொள்ளுங்கள் என்று கூறுவீராக. எங்களை மீண்டும் உயிர்ப்பித்து கொண்டு வருபவன் யார் என அவர்கள் கேட்பார்கள். உங்களை உங்களை தொடக்கத்தில் யார் படைத்தானோ அவன்தான் என்று கூறுவீராக. அதற்கு அவர்கள் உம்மை நோக்கி தமது தலைகளை அசைப்பார்கள். மேலும் அது எப்போது என கேட்கிறார்கள். அது விரைவில் ஏற்படலாம் என்று கூறுவீராக.
அவன் உங்களை அழைக்கும் நாளில் அவனை புகழ்ந்தவர்களாக பதிலளிப்பீர்கள். நீங்கள் சிறிது காலமே தங்கி இருந்ததாக எண்ணுவீர்கள். என் அடியார்கள் நல்லதையே பேச வேண்டும் என அவர்களுக்கு கூறுவீராக. அவர்களுக்கிடையே ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்துவான். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான். உங்களை பற்றி உங்கள் இறைவன் மிக அறிந்தவன். அவன் நாடினால் உங்களை அருள் செய்வான் அல்லது அவன் நாடினால் உங்களை வேதனை செய்வான். நபியே, நாம் உம்மை அவர்களுக்கு பொறுப்பாளராக அனுப்பவில்லை. உமது இறைவன் வானங்களிலும் பூமியிலும் இருப்பவைகளை மிக அறிந்தவன். நபிமார்களின் சிலரை வேறு சிலரை விட சிறப்பித்துள்ளோம். தாவூத்துக்கு ஜபூர் வேதத்தை வழங்கினோம். அவனையன்றி நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அவர்களிடம் பிரார்த்தித்து பாருங்கள். உங்களை விட்டும் துன்பத்தை நீக்கவோ திருப்பவோ அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள் என்று கூறுவீராக. அவர்கள் யாரை அழைக்கிறார்களோ அத்தகையோர் தம்மில் இறைவனுக்கு யார் மீது நெருக்கமானவர்கள் என்பதற்காக வணக்க வழிபாடுகள் மூலம் தமது இறைவனின் பக்கம் நெருங்கும் வழியை தேடுகின்றனர். அவனது அருளை எதிர்பார்க்கின்றனர். அவனது தண்டனைக்கு பயப்படுகின்றனர். உமது இறைவனின் தண்டனை எச்சரிக்கப்பட்டதாக உள்ளது. மாஷா அல்லாஹ். எந்த ஊராக இருந்தாலும் மறுமை நாளுக்கு முன் அதை நாம் அழிக்காமலோ அல்லது கடுமையான வேதனையால் தண்டிக்காமலோ இருப்பதில்லை. இது பதிவேட்டில் எழுதப்பட்டதாக உள்ளது. நாம் அற்புதங்களை அனுப்புவதற்கு தடையாக இருப்பதெல்லாம் முன் சென்றோர் அவற்றை பொய்யென கூறியதால் அவர்கள் அழிக்கப்பட்டதுதான். சமூது சமுதாயத்திற்கு ஒரு பெண் ஒட்டகத்தை கண்கூடான சான்றாக வழங்கினோம். ஆனால் அவர்கள் அதற்கு அநியாயம் செய்தனர். அச்சத்தை ஏற்படுத்துவதற்காகவே சான்றுகளை அனுப்புகிறோம். உமது இறைவன் மனிதர்களை சூழ்ந்து அறிகிறான் என்று நாம் உமக்கு கூறியதை நபியே நினைத்து பார்ப்பீராக. நாம் உமக்கு காட்டிய காட்சிகளையும் குரானின் சபி சபி சபிக்கப்பட்ட மரத்தையும் மனிதனுக்கு சோதனையாகவே தவிர நாம் ஆக்கவில்லை. நாம் அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறோம். ஆனால் அது பெருமளவு வரம்பு மீறலையே அவர்களுக்கு அதிகரிக்கிறது. நாம் வானவர்களை நோக்கி ஆதாமுக்கு பணியுங்கள் என்று கூறியபோது இப்லீஸை தவிர மற்றவர்கள் பணிந்தனர். நீ களிமண்ணால் படைத்த ஒருவனுக்கு நான் பணிந்தவனா என அவன் கேட்டான். என்னை விட நீ கண்ணியப்படுத்திய இவரை பற்றி எனக்கு அறிவிப்பாயாக. மறுமை நாள் வரை நீ எனக்கு அவகாசம் அளித்தால் சிலரை தவிர இவரது வழித்தோன்றல்களை வேரறுத்து விடுவேன் என்று அவன் கூறினான். நீ சென்றுவிடு. அவர்களில் யாரும் உன்னை பின்பற்றினால் உங்களுக்கு நரகமே நிறைவாக கூலியாகும். உமது சப்தத்தில் மூலம் அவர்களுக்குள் உன்னால் இயன்றவர்களை வழிதவரச் செய். உனது குதிரைப் படையையும் காலாட்படையையும் அவர்களுக்கு மீது ஏவி விடு. அவர்களுடன் செல்வங்களிலும் குழந்தைகளிலும் கூட்டாகிக் கொள். அவர்களிடம் வாக்குறுதியை அளி என்று இறைவன் கூறினான். அவர்களுக்கு ஷைத்தான் ஏமாற்றத்தைத் தவிர வேறு எதையும் வா வாக்களிக்கவில்லை. என் நல்லடியார்களின் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று இறைவன் கூறினான். உமது இறைவன் பொறுப்பேற்க போதுமானவன். மாஷா அல்லாஹ். உங்கள் இறைவன் தமது அருளை நீங்கள் தேட வேண்டும் என்பதற்காக கப்பலை கடலில் உங்களுக்காக செலுத்துகிறான். அவன் உங்கள் மீது நிரக நிகரிலா அன்பாளனாக இருக்கிறான். கடலில் உங்களுக்கு துன்பம் ஏற்படும் போது அவனையன்றி நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ அவர்கள் மறைந்து விடுவர். அவன் உங்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்து விட்டால் நீங்கள் அவனை புறக்கணித்து விடுகிறீர்கள். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். தரை பகுதியில் அவன் உங்களை புதைத்து விட மாட்டான் என்றோ அல்லது உங்கள் மீது கல் மழையை அனுப்ப மாட்டான் என்றோ நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா? அதன் பிறகு உங்களுக்கு எந்த பொறுப்பாளரையும் காண மாட்டீர்கள். அல்லது நீங்கள் நன்றி மறந்தால் அவன் மீண்டும் ஒருமுறை உங்களை கடலில் செல்ல வைத்து உங்கள் மீது அழிக்கும் புயல் காற்றை அனுப்பி உங்களை மூழ்கடித்து விடமாட்டான் என அச்சமற்று இருக்கிறீர்களா? பின்னர் அதில் நமக்கு எதிராக உங்கள் உதவுபவர் எவரையும் காண மாட்டீர்கள். உங்களுக்கு உதவுபவர்கள் எவரையும் காண மாட்டீர்கள். ஆதாமின் மக்களை கண்ணியப்படுத்தினோம். தரையிலும் கடலிலும் அவர்களை வானங்கள் வாகனங்கள் மூலம் சுமந்து சென்றோம். அவர்களுக்கு தூய்மையானவற்றிலிருந்து உணவளித்தோம். நாம் படைத்ததில் பலவற்றை விடவும் அவர்களை மிகவும் சிறப்பித்தோம். நாம் அனைத்து மனிதர்களையும் அவர்களின் தலைவர்களுடன் அழைக்கும் நாளில் யாருடைய ஏடு அவரது வலக்கரங்களில் கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் தமது ஏட்டை படிப்பார்கள். அவர்கள் சிறிதளவும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். இவ்வுலகில் இவ்வுலகில் சிந்தனை குருடனாக இருந்தவர் மறுமையில் குருடனாகவும் வழி தவறியவராகவும் இருப்பார். நபியே, நாம் உமக்கு எதை அறிவித்தோமோ அது அல்லாததை நம் மீது நீர் புனைத்து கூற வேண்டாம். புனைத்துன்னா பொய் கூற வேண்டும் புனைத்து கூற வேண்டும் என்பதற்காக அதை விட்டும் உம்ம உம்மை திசை திருப்பிட திருப்பிவிட அவர்கள் முயன்றனர். அவ்வாறு செய்திருந்தால் அவர்கள் உம்மை உற்ற நண்பராக எடுத்திருப்பார்கள். நபியே, உம்மை நாம் உறுதிப்படுத்தி இருக்க உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் நபியே உம்மை நாம் உறுதிப்படுத்தி இருக்காவிட்டால் சிறிதளவேனும் அவர்களின் பக்கம் சாய முனைந்திருப்பீர்.
அல்லாஹ்வுடைய அருள் இருந்ததுனால நபி வந்து இந்த மாதிரி காரியத்தெல்லாம் செய்யலை. ஒருவேளை அல்லாவை அல்லாஹ் அவங்களுக்கு காட்சி கொடுக்காட்டி போனால், வஹியை கொடுக்காட்டி போனால் நபியும் அந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படி செய்திருந்தால் உம்மை வாழ்வில் இரு மடங்கும் மரணத்தில் இரு மடங்கும் வேதனையை சுவைக்க செய்திருப்போம். பிறகு நமக்கு எதிராக உமக்கு உதவுபவர் எவரையும் காண மாட்டீர். நபியே, உம்மை இவ்வூரிலிருந்து கிளப்பி வெளியேற்றுவதற்கு அவர்கள் முனைந்தனர். அப்படி செய்திருந்தால் அங்கு அவர்கள் உமக்கு பின்னர் குறைந்த காலமே வாழ்ந்திருப்பார்கள். உமக்கு முன் நாம் அனுப்பிய தூதர்களின் விஷயத்தில் இதுவே நம் நடைமுறையாகும். நமது நடைமுறையில் எந்த மாற்றத்தையும் காண மாட்டீர். சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து இரவின் இருள் சூழ்ந்திடும் வரையிலான தொழுகைகளையும் ஃபஜர் தொழுகையில் ஓதுதலையும் நிலைநிறுத்துவீராக. ஃபஜர் தொழுகையில் ஓதுதல் சாட்சி கூறுவதற்காக உள்ளது. நபியே, இரவின் ஒரு பகுதியில் குர்ஆன் ஓதுவதன் மூலம் தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுவீராக. இது உமது உமக்கு உபரியானதாகும். இது உமக்கு உபரியானதாகும். உமது இறைவன் உம்மை புகழப்பட்ட இடத்தில் எழுப்பக்கூடும். என் இறைவனே, அழகிய முறையில் என்னை நுழைய செய்வாயாக, அழகிய முறையில் என்னை வெளியேற்றுவாயாக, எனக்கு உன்னிடமிருந்து உதவக்கூடிய ஒரு வலிமையை ஏற்படுத்துவாயாக என்று பிரார்த்திப்பீராக. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, அசத்தியம் அழியக்கூடியதாகவே உள்ளது என்று கூறுவீராக. இறை நம்பிக்கையாளர்களுக்கும் அருளாகவும் நிவா நிவாரணமாகவும் உள்ளவற்றை குர்ஆனில் அருளுகிறோம். அநியாயக்காரர்களுக்கு இது நஷ்டத்தை தவிர எதையும் அதிகரிக்காது. நாம் மனிதனுக்கு அருள் புரிந்தால் அவன் புறக்கணித்து தூரமாகி விடுகிறான். அவனுக்கு துன்பம் ஏற்பட்டாலோ நம்பிக்கை இழந்து விடுகிறான். ஒவ்வொருவரும் தமது வழிமுறைப்படி செயல்படுகின்றனர். நேரான வழியில் இருப்பவர் யார் என்பதை உமது இறைவனே நன்கறிவான் என்று கூறுவீராக. நபியே, உயிரை பற்றி உம்மிடம் கேட்கின்றனர். உயிர் எனது இறைவனின் கட்டளையில் உள்ளதாகும். குறைவான அறிவே உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என்று கூறுவீராக. நபியே, உமக்கு நாம் அறிவித்த வேத அறிவிப்புகளை நாம் நாடினால் போக்கி விடுவோம். அதன் பின்னர் அதில் நமக்கு எதிராக உமக்கு பொறுப்பாளர் எவரையும் காண மாட்டீர். எனினும் அவ்வாறு போக்காமல் இருப்பது உமது இறைவனின் அருளாகும். உம் மீது அவனுடைய அருள் மிக பெரியதாகவே இருக்கிறது. மாஷா அல்லாஹ். மனிதர்களும் ஜின்களும் இந்த குர்ஆனை போன்ற ஒன்றை கொண்டு வருவதற்காக ஒன்று சேர்ந்தாலும் இதனை போன்று அவர்களால் கொண்டு வர முடியாது. அவர்களில் ஒருவருக்கொருவர் உதவியாளராக இருந்தாலும் சரியே என்று கூறுவீராக.
இந்த குர்ஆனில் மனிதர்களுக்காக ஒவ்வொரு உதாரணத்தையும் விவரித்துள்ளோம். ஆனால் மனிதர்களின் பெரும்பாலானோர் இறை மறுப்பை தவிர மற்றதை மற மறுக்கின்றனர் மற்றதை மறுக்கின்றனர். நீர் எங்களுக்காக ஒரு நீரூற்றை பூமியிலிருந்து பீறிட்டு ஓட செய்தவ செய்யாத வரை உம்மை நம்பவே மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். அல்லது உமக்கு பேரீச்சை மற்றும் திராட்சை தோட்டம் இருந்து அவற்றுக்கிடையே ஆறுகள் பாய்ந்தோடுமாறு நீர் செய்ய வேண்டும். அல்லது நீர் நம்புவது போல் எங்கள் மீது வானத்தை துண்டு துண்டாக விழ செய்ய வேண்டும். அல்லது நீர் எங்கள் முன்னிலையில் அல்லாஹ்வையும் வானவர்களையும் கொண்டு வர வேண்டும். அல்லது தங்கத்தினாலான வீடு உமக்கு இருக்க வேண்டும். அல்லது நீர் வானில் ஏறி செல்ல வேண்டும். நாங்கள் படிக்கும் வகையில் ஒரு புத்தகத்தை எங்களிடம் கொண்டு வர கொண்டு வராத வரை நீர் ஏறி சென்றதை நாங்கள் நம்பவே மாட்டோம் என்று கூறுகின்றனர். நபியே, என் இறைவன் தூயவன், நான் தூதராக இருக்கும் மனிதனை தவிர வேறில்லை என்று கூறுவீராக. மனிதர்களிடம் நேர்வழி வரும்போது அவர்கள் இறை நம்பிக்கை கொள்வதற்கு தடையாக இருந்ததெல்லாம் ஒரு மனிதரையா ஒரு மனிதரையா அல்லது தூதராக அனுப்பினான் என்று அவர்கள் கேட்டதுதான். இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. மனிதர்களிடம் நேர்வழி வரும்பொழுது அவர்கள் இறை நம்பிக்கை கொள்வதற்கு தடையாக இருந்ததெல்லாம் ஒரு மனிதரையா அல்லது தூதராக அனுப்பினான், ஒரு மனிதரையா தூதரா அனுப்பினான்னு ரொம்ப கேலியா கேட்குறாங்க என்று அவர்கள் கேட்டதுதான். பூமியில் நிம்மதியாக நடமாடி கொண்டிருக்கும் வானவர்கள் இருந்திருந்தால் அவர்களுக்கு வானிலிருந்து ஒரு வானவரை தூதராக அனுப்பியிருப்போம் என்று கூறுவீராக. எனக்கும் உங்களுக்கும் இடையே சாட்சியாக இருக்க அல்லாஹு போதுமானவன். நான் அடியார்களை பற்றி அவனை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கிறான் என்று கூறுவீராக. யாருக்கு அல்லாஹு நேர்வழி காட்டுகிறானோ அவனே நேர்வழி பெற்றவர். யாரை அவன் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவர்களுக்கு அவனையன்றி வேறு பாதுகாவலர்களை வேறு பாதுகாவலர்களை காண மாட்டீர். மறுமை நாளில் அவர்களை குருடர்களாகவும் ஊமைகளாகவும் செவிடர்களாகவும் அவர்களை முகம் குப்புற நடப்பவர்களாகவும் ஒன்று சேர்ப்போம். அவர்களின் தங்குமிடம் நரகமாகும். அவர்களுக்கு அந்நெருப்பானது தணியும் போதெல்லாம் கொழுந்து விட்டு எரிவதை அதிகப்படுத்துவோம். இதுவே அவர்களுக்கான கூலியாகும். அவர்கள் தமது வசனங்களை மறுத்து நாம் எலும்புகளாகவும் மக்கி போனவை போனவையாகவும் ஆகிவிட்டாலும் புதிய படைப்பாக எழுப்பப்படுவோமா என்று கேட்டதே இதற்கு காரணம். வானங்களையும் பூமியையும் படைத்தவனாகிய அல்லாஹ் இவர்கள் போன்றவர்களை படைப்பதற்கும் ஆற்றலுடையவன் என்பதை அவர்கள் சிந்திக்கவில்லையா?
அவர்களுக்கென ஒரு த தவணையை அவன் ஏற்படுத்தியுள்ளான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனினும் அநியாயக்காரர்கள் இறை மறுப்பைத் தவிர மற்றதை மறுக்கின்றனர். என் இறைவனுடைய அருட் அருட்களஞ்சியங்களுக்கு நீங்கள் சொந்தக்காரர்களாக இருந்திருந்தால் அப்போதும் செ செலவிடுவதற்கு அஞ்சி தடுத்து வைத்திருப்பீர்கள். மனிதன் பெரும் கஞ்சனாக இருக்கிறான் என்று கூறுவீராக. தெளிவான ஒன்பது அற்புதங்களை நாம் மூசாவுக்கு வழங்கினோம். இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களிடம் அவர்கள் வந்தபோது நடந்த நிகழ்வுகளை நபியே அவர்களிடம் கேட்பீராக. அப்போது அவரிடம், மூசாவே, நீர் சூனியம் செய்யப்பட்டவர் என்றே எண்ணுகிறேன் என்று ஃபிரௌன் கூறினான். வானங்கள் பூமியில் இறைவனே அவற்றை தெளிவான சான்றுகளாக அருளியுள்ளான் என்பதை நீ நன்கறிவாய். ஃபிரௌனே, நீ அழிக்கப்படுபவன் என உறுதியாக நம்புகிறேன் என்று மூசா கூறினார். மூசா நபி கூறியிருக்காங்க. அவன் அவர்களை அப்பூமியிலிருந்து வெளியேற்ற எண்ணினான். ஆனால் அவனையும் அவனிடம் அவனிடமிருந்த அனைவரையும் அவனிடம் இருந்த அனைவரையும் நாம் மூழ்கடித்தோம். இதன் பின்னர் இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களிடம், நீங்கள் இப்பூமியில் குடியிருங்கள், மறுமையில் வாக்குறுதி வரும்போது உங்களை ஒட்டுமொத்தமாக கொண்டு வருவோம் என்று கூறினோம். உண்மையை கொண்டே இதை இறக்கினோம். உண்மையை கொண்டே இது இறங்கியது. உம்மை நாம் நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவுமே தவிர அனுப்பவில்லை. நபியே, இந்த குர்ஆனை மக்களுக்கு கால அவகாசத்துடன் நீர் ஓதி காட்டுவதற்காக இதை பிரித்து சிறிது சிறிதாக அருளியுள்ளோம். நீங்கள் இதை நம்புங்கள் அல்லது நம்பாதிருங்கள். இதற்கு முன்னர் கல்வியறிவு வழங்கப்பட்டோரிடம் இது ஓதி காட்டப்பட்டால் அவர்கள் பணிந்தோராக முகம் கவிழ்ந்து சஜிதாவில் விழுவார்கள் என்று கூறுவீராக. மேலும் அவர்கள், எங்கள் இறைவன் தூயவன், எங்கள் இறைவனின் வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதாகி விட்டது என்று கூறுகின்றனர். மேலும் அவர்கள் அழுதவர்களாக முகம் கவிழ்ந்து சஜிதாவில் விழுகின்றனர். அவர்களுக்கு அது பணிவை அதிகரிக்கிறது. நீங்கள் அல்லாஹு என அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என அழையுங்கள். நீங்கள் எவ்வாறு அழைத்தாலும் அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன என்று கூறுவீராக. உமது தொழுகையில் சப்தமிட்டும் ஓதாதீர், அதில் மெதுவாகவும் ஓதாதீர். இதற்கு இடைப்பட்ட ஒரு வழியை கடைபிடிப்பீராக கடைபிடிப்பீராக.
அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவன் பிள்ளைகளை ஏற்படுத்தி கொள்ளவில்லை. அவனுக்கு அதிகாரத்தில் எந்த கூட்டாளியும் இல்லை. உதவியாளனை ஏற்படுத்துவது இழிவு என்பதால் அவனுக்கு எந்த உதவியாளனும் இல்லை என்று கூறுவீராக. அவனை அதிகம் அதிகம் பெருமைப்படுத்துவீராக. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இந்த அத்தியாயம் இதோட முடிஞ்சிருச்சு. மாஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. உண்மையிலே அல்லாஹ் ஒரு அற்புத குரானை நமக்கு கொடுத்துருக்கான். இதன் மூலியமாக நன்மையும் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற வேலையை மறுத்த கூட்டமாக அல்ஹம்துலில்லாஹ் அந்த இணையே வைக்காம அல்லாஹ்வை நேர்வழி, அல்லாஹ் நமக்கு நேர்வழி கொடுத்துருக்கான். அந்த நேர்வழியை பின்பற்ற பாக்கியத்தை எல்லா மக்களும் பெறணும்னு அல்லாட்ட துவா செய்த பெண்ணா இந்த உரையை முடிச்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்தடுத்த வீடியோவில் குரானை பற்றி ஓத முயற்சி பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.